இந்த காணொலியை நான் மறுபடியும் ஏன் பதிவிடுறேன்னா, இந்த மாதிரி வந்து அப்படியே உட்காந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமா. இன்னொன்று அந்த பக்கம் காமிக்கிறேன். அந்த பூங்காவில் வந்து குழந்தைங்க விளையாண்டுருக்காங்க. சனி ஞாயிறுனா எப்போவுமே குழந்தைங்க விளையாடுவாங்க. ஆனால் முக்கியமாக வந்து இந்த மாதிரி பனி பெய்கிறப்பையும் வெளில கூட்டு வந்து விளையாட வைப்பாங்க. மழையிலையும் வெளியில் கூட்டு வந்து விளையாட வைப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி வீட்டிலேயே வந்து சாத்தி வச்சுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்க சொல்கிற காரணம் வந்து இம்யூன் சிஸ்டம் வளருமா, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில் விளையாடுறப்ப வளரும். அதுக்கேற்ற மாதிரி பெருசாகிறப்பயோ இல்லை வளர வளர வந்து அந்த குழந்தைக்கு வந்து எந்த காய்ச்சலும் இதுவுமே வராது. இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாழுவாங்க. அப்படிங்கிறதுனால சின்ன குழந்தைங்களாம் வந்து இந்த இடத்துல வந்து விளையாட விடுவாங்க. இந்த டைமில் கூட அந்த குழந்தை தெரியுதான்னு தெரியல. ஃபுல்லாக ஐ மீன் ட்ரெஸ்ஸு கவரப் எல்லாமே பண்ணி வச்சுருப்பாங்க, ஸ்வெட் ஷர்ட்லாம். ஆனாலும் சொல்கிறேன், ஏதோ ஒரு காலனியில் பார்த்தேன், குழந்தைய வந்து எங்கேயோ புயல் பக்கம் கூட்டு போனான்னு நினைக்கிறேன், கழுவி ஊற்றிட்டாங்க. பட் இங்கே வேறு மாதிரி இருக்கும்.